Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான மீன் குழம்பு, அதுவும் வந்து நம்ம மாங்காய் போட்டது. சீசனில் வந்து மாங்காய் விட்டுறவே கூடாது. அதுவும் மாங்காவோட புளிப்பும் மீன் குழம்போட காரமும் சேர்ந்தோம்னா செம்ம காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். அப்புறம் அடிக்கடி மாங்காய் போட்ட மீன் குழம்பு தான் வீட்டில் எல்லோரும் கேட்பாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து இன்றைக்கி ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அந்த கடாயில் வந்து ஒரு 5 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மீன் குழம்புக்கு எண்ணெய் கூட இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதோட வந்து 1/4 டீஸ்பூன் வந்து சோம்பு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், அதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தையும் சேர்த்துட்டு பொடி பொடியாக நறுக்கிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். இது மாதிரி மாங்காய் போட்டு முருங்கைக்காய் கத்திரிக்காய்லாம் போட்டு மீன் குழம்பு செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம டிஃபன் ஐட்டம் இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க. ஒரு 7-8 பல்லு பூண்டு பற்களை சேர்த்துக்கலாம். அதோட முருங்கைக்காய், ஒரு முருங்கைக்காவை நான் நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது வெங்காயம் முருங்கைக்காய்லாம் நல்லா வதங்கிட்ட பின்னாடி ஒரு 3 கத்திரிக்காயும் இதோட சேர்த்துக்கோங்க. அந்த குழம்புல அந்த கத்திரிக்காய் சாப்பிடவும் செம்ம டேஸ்டியாக இருக்கும். அதோட கத்திரிக்காய் இது மாதிரி கீர்னாப்பில் சேர்த்துக்கோங்க. அதோட 2 தக்காளி பழம், பழுத்த தக்காளி ஒரு மீடியம் சைஸ் 2 தக்காளி பழத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ இந்த காயெல்லாம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். இப்போ வந்து 3 பச்சை மிளகாவையும் இதோட சேர்த்துக்கிட்டேன். 3லேருந்து 4 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கிக்கிறலாம். இந்த மீன் குழம்பு கொஞ்சம் காரசாரமாக புளிப்பு தன்மையான இருக்கணும்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். காலையில் செஞ்சிடணும். இது காலையில் செஞ்சோம்னா மத்தியானம் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு 7 மணிக்கு முடிஞ்சால் செஞ்சிடுங்க. ஒரு 1 மணிக்கு சூப்பராகவும் போட்டு சாப்பிட்டு பாருங்களேன். அதோடு வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகா பொடி இருக்கு இல்லையா, நம்ம குழம்பு மிளகா பொடி, அதை நான் சேர்த்துக்கிட்டேன். அப்படி வீட்டில் குழம்பு மிளகா பொடி இல்லைன்னா மல்லிப்பொடியும் வெறும் காரப்பொடியும் இருக்கும் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். அதோட இந்த மசாலாவோட பச்சைத்தன்மை போகணும் இல்லையா, அதோட தண்ணியை பார்த்து தொளிச்சு விட்டுக்கோங்க. ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றிக்கிறலாம். அதோட வந்து மஞ்சப்பொடி வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சப்பொடியும் போட்டுக்கிட்டேன். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். இப்போ வந்து சின்ன லெமன் சைஸ் புளி எடுத்துக்கிட்டு அதை தண்ணியில் நல்லா கரைச்சி இப்போ இந்த புளி தண்ணியை சேர்த்துக்கிறலாம். இப்போ இந்த காய்கறி எல்லாம் நல்லா இந்த புளி தண்ணியில் நல்லா கொதிக்கணுங்க. அப்போ வந்து நம்ம என்ன செய்யலாம்னா, இப்போ வந்து இந்த மாங்காவும் முருங்கை இப்போ வந்து நம்ம இதை வந்து மூடி போட்டு நல்லா வந்து இந்த கொதிக்க விட்டுறலாம். இந்த காயெல்லாம் நல்லா வந்து 7லேருந்து 8 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நல்லா கொதிச்சு வந்துட்ட பின்னாடி காயெல்லாம் வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. முருங்கைக்காய் கத்திரிக்காயெல்லாம் வெந்துருச்சான்னு செக் பண்ணிட்ட பின்னாடி நம்ம மீனை இதோட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1/2 கிலோ மீன் எடுத்துக்கிட்டேன். வெள்ளை மீன் இருக்கு இல்லையா, அந்த வெள்ளை மீன் எடுத்தாச்சு. 1/2 கிலோ வெள்ளை மீனையும் சேர்த்துக்கிட்டேன். முழுசாக சேர்த்தாச்சு. நீங்கள் வேணால் கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். அதோட வந்து இப்போ வந்து இந்த மீன் நல்லா வேகணும். ஒரு 6லேருந்து 7 நிமிஷம் அப்படியே நான் மீனை வந்து மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு வேக விட்டுட்டேன்.
ஒரு 6லேருந்து 7 நிமிஷம் நல்லா மீன் வெந்துட்ட பின்னாடி 2 பீஸ் மாங்காய் பீஸ் போட்டுக்கிட்டேன். ஏன்னா அப்புறம் புளிப்பு ஓவர் ஆயிடுச்சுன்னா அதனால மாங்காவை வந்து கடைசியில் ஒரு 3 நிமிஷத்துக்கு கொதிக்கிற இதில் போட்டுக்கோங்க. ஏன்னா அப்புறம் வந்து முன்னாடியே போட்டோம்னா மாங்காய் கரைஞ்சிரும். நம்மளுக்கு மாங்காய் தானே மெயினாக வேணும். அதனால் பார்த்து போட்டுட்டு ஒரு 3 நிமிஷம் கழிச்சிட்டு அதோட நல்லா வந்து எல்லாம் சூப்பராக சேர்ந்து கொதிச்சுட்டு வந்துடணும். இப்போ நல்லா மீனெல்லாம் நல்லா வெந்துடும். சீக்கிரமாகவே மீன் குழம்பு வச்சிடலாங்க. மீனை கழுவுற டைமிங் தான் நம்மளுக்கு, மற்றபடி குழம்பு வைக்கிறதுக்கு ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ மீன் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு அதோட கொத்தமல்லி இலையை தூவி இறக்கணும்னா சுவையான அட்டகாசமான இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற காரசாரமாக புளிப்பாக மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம வீடியோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம சேனலுக்கு வந்து விசிட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸுங்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலை. அதோட சுவையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மீன் குழம்போட நம்மளுக்கு சாதத்தில் சைடை வச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு கீரை பொரியல் பார்த்துடலாமா? இது வந்து தண்டங்கீரை. அதோட ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுட்டு வெங்காயம் ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தையும் கட் பண்ணி இதோட சேர்த்துக்கிட்டேன். அதோட வெங்காயம் நல்லா கொஞ்சம் பொரிஞ்சிட்ட பின்னாடி ஒரு 2 வரமிளகாவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதோட தண்டங்கீரை இருக்குல்லையா, நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. நல்லா 3லேருந்து 4 வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு அதோட கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்ட பின்னாடி இதோட சேர்த்துக்கிட்டு இப்போ இதுக்கு வந்து உப்பு வந்து பார்த்து போட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் உப்பு தான் நான் சேர்த்துக்கிட்டேன். அதோட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளியும் சேர்த்துட்டு தண்ணியை ஊற்றாதீங்க, தண்ணியை தொளிச்சாப்பில் சேருங்க. ஏன்னா கீரை வந்து தண்ணி விடும் கண்டிப்பாக இந்த கீரை. அதனால் தண்ணியை தொளிச்சாப்பில் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துலேயே கீரை சூப்பராக வெந்துருங்க. இது நல்லா அப்போ கிளறி கிளறி விட்டுக்கோங்க. இந்த சாதத்துக்கு வந்து மீன் குழம்பு இந்த கீரையும் வச்சு சாப்பிடுங்க, அட்டகாசமாக இருக்கும். அதோட வந்து ஒரு 3 பத்து தேங்காய் வந்து மிக்சியில் போட்டு நல்லா துருவி எடுத்துக்கிட்டேன். மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிட்டே பூவாட்டம் அரைச்சி எடுத்துகிட்டு இதோட சேர்த்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் வதக்குங்க. ஸோ that நம்மளுக்கு இந்த கீரை வந்து நம்மளுக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். தேங்காய் போட்டாலும் மத்தியானம் வரைக்கும் கூட சுவையான.